இந்த விடயங்கள் தொடர்பில் குறிப்பாக எங்களுக்கு நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு பிற்பாடு மனித உரிமைகள் தொடர்பாகவும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாகவும் ஈழத்து மண்ணிலே நடைபெற்ற இன அழிப்பு தொடர்பிலும் தொடர்ச்சியாக எவ்வாறு இந்த விடயங்களை கையாள்வது, அடுத்த மனித உரிமைகள் ஆணையத்திலே இருந்து இதனை எவ்வாறு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்வது தொடர்பான விடயங்களை அவர்களோடு நேற்று CANADA வினுடைய அரசியல் தலைநகரான ஒட்டாவாவில் உள்ள அமைச்சருடைய அலுவலகத்திலே அவரோடும் வெல்டன் எப் அவர்களோடும் அவருடைய உதவியாளர்களோடும் நான் சந்திப்பை நடத்தியிருந்தோம். இப்பொழுது தனியாக தமிழரசு கட்சி களமிறங்கிய நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் ஒரு சரிவை அல்லது ஒரு பின்னடைவை சந்தித்திருந்தாலும் கிழக்கு மாகாணத்தில் 5 ஆசனங்களையும் வன்னியிலும் யாழ்ப்பாணத்திலும் தலா ஒவ்வொரு ஆசனங்களையும் பெற்று 7 ஆசனங்களோடு தேசிய பட்டியலூடாக ஒன்றுமாக 8 ஆசனங்களை நாங்கள் பெற்றிருக்கிறோம். தமிழ் மக்களுடைய தேசிய விடுதலை சார்ந்தும் அவர்களுக்கான நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வை அடைவது தொடர்பிலும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அடிப்படை கொள்கைகள், அதனுடைய சமஷ்டி கோட்பாடுகளை மையமாக வைத்து நீண்ட நெடும் பாதையிலே பயணிக்கின்ற அந்த கட்சியினுடைய அடிப்படை செயல்நெறிகளோடு அந்த முயற்சிகள் தொடர்ந்தும் மேற்கொள்ளப்படும். இந்த கட்சி வழக்கு என்பது நீதிக்குட்பட்டது. ஆகவே இதுக்கு மேலே அதை பற்றி நாங்கள் பேசுவது பொருத்தம்.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி கொள்கின்றோம். எனது காணொலிக்கு யாராவது இப்பொழுதுதான் முன்னம் முன்னம் வந்திருக்கீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போடுவாங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். சரி உறவுகளே, இன்றைய தினம் ஒரு வித்தியாசமான காணொலியாக இது இருக்க போகிறது. அதாவது யாழ்ப்பாணத்திலிருந்து இங்கே montreal மண்ணுக்கு வருகை தந்திருக்கின்ற தமிழரசு கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய திரு SRITHARAN அவர்கள் இப்பொழுது montreal மண்ணுக்கு வருகை தந்திருக்கிறார். இன்றைய தினம் அவரைத்தான் நாங்கள் சந்தித்து கலந்துரையாடப் போகிறோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியாக இருக்கிறது என்பது தொடர்பாகத்தான் அவரோடு பேசப் போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்ல. வணக்கம் திரு SRITHARAN ஐயா அவர்களே, உங்களிடம் நாங்கள் கேட்கின்ற முதலாவது கேள்வி, இப்பொழுது நீங்கள் CANADA வுக்கு ஒரு விஜயம் மேற்கொண்டு வந்திருக்கிறீர்கள், எதற்காக CANADA விற்கு வந்திருக்கிறீர்கள்?
எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய தினம் நான் CANADA நாட்டுக்கு வந்து 4 நாட்கள் ஆகின்றது. குறிப்பாக நிலத்திலே ஏற்பட்டிருக்கின்ற அரசியல் மாற்றங்கள் மற்றும் ஜெனீவாவிலே கொண்டு வரப்பட்டிருக்கின்ற மனித உரிமைகள் பேரவையினுடைய பொறுப்புக்கூறல், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பிலே ஜெனீவா தீர்மானத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவது தொடர்பில் இணை அனுசரணை நாடுகளாக இருக்கின்ற குறிப்பிட்ட நாடுகளில் CANADA வும் ஒரு முக்கியமான பாத்திரத்தை வகிக்கின்றது. ஆகவே CANADA நாட்டினுடைய அந்த இணைய அனுசரணை வழங்குகின்ற ஆசிய பசிபிக் பிராந்தியங்களுக்கு பொறுப்பாக இருக்கின்ற Assistant deputy minister Weldon Epp அவர்களை சந்திப்பதற்கான அனுமதியை CANADA அரசு தானாகவே வழங்கியிருந்தது. இந்த விடயங்கள் தொடர்பில் குறிப்பாக எங்களுக்கு நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு பிற்பாடு மனித உரிமைகள் தொடர்பாகவும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாகவும் ஈழத்து மண்ணிலே நடைபெற்ற இன அழிப்பு தொடர்பிலும் தொடர்ச்சியாக எவ்வாறு இந்த விடயங்களை கையாள்வது, அடுத்த மனித உரிமைகள் ஆணையத்திலே இருந்து இதனை எவ்வாறு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்வது தொடர்பான விடயங்களை அவர்களோடு நேற்று CANADA வினுடைய அரசியல் தலைநகரான ஒட்டாவாவில் உள்ள அமைச்சருடைய அலுவலகத்திலே அவரோடும் வெல்டன் எப் அவர்களோடும் அவருடைய உதவியாளர்களோடும் நான் சந்திப்பை நடத்தியிருந்தோம். அது மிக ஆரோக்கியமாகவும் தெளிவானதாகவும் அந்த விடயங்களை அவருக்கு நாங்கள் சொல்லக்கூடிய வகையிலும் அமைந்திருந்தது. எங்களுடைய யதார்த்தபூர்வமான உண்மைகளை தெளிவுபடுத்தக்கூடிய வகையில் அது அமைந்திருந்தது.
அடுத்த கேள்வி, இப்போ தமிழரசு கட்சி வந்து இந்த முறை தேர்தலில் வந்து ஒரு பின்னடைவை சந்திச்சதுன்னு சொல்லி எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்போ இது உண்மையில பின்னடைவு தானா?
கடந்த காலங்களில் நாங்கள் 2004ஆம் ஆண்டில் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு தலைமைத்துவ கட்சியாக தேர்தலிலே விடுதலை புலிகளுடைய ஆசிகளோடும் ஆதரவோடும் களமிறங்கிய பொழுது 22 ஆசனங்களை பெற்றிருந்தது. யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு 2009ஆம் ஆண்டின் பிற்பாடு 2010ஆம் ஆண்டு நடந்த தேர்தலிலும் 15ஆம் ஆண்டு நடந்த தேர்தலிலும் எங்களுடைய கட்சி கூட்டாக எங்களோடு இருந்த கட்சிகளுடைய கூட்டு முயற்சியின் அடிப்படையிலும் நாங்கள் 15, 16 ஆசனங்களை பெற்றிருந்தோம். கடந்த முறை டெலோ, புலாட், ITAK என்கிற 3 கட்சிகளாக நாங்கள் இணைந்து போட்டியிட்ட பொழுது 2020ஆம் ஆண்டிலே 10 ஆசனங்களை நாங்கள் பெற்றிருந்தோம். இப்பொழுது தனியாக தமிழரசு கட்சி களமிறங்கிய நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் ஒரு சரிவை அல்லது ஒரு பின்னடைவை சந்தித்திருந்தாலும் கிழக்கு மாகாணத்திலே 5 ஆசனங்களையும் வன்னியிலும் யாழ்ப்பாணத்திலும் தலா ஒவ்வொரு ஆசனங்களையும் பெற்று 7 ஆசனங்களோடு தேசிய பட்டியலூடாக ஒன்றுமாக 8 ஆசனங்களை நாங்கள் பெற்றிருக்கிறோம். ஆகவே இதை ஒரு பாரிய பின்னடைவு என்று சொல்வதற்கல்ல, ஒரு தற்காலிகமான பின்னடைவாக இருக்கின்றது. அந்த தற்காலிகமான பின்னடைவு எங்களுடைய சில செயல்பாடுகளை முன்னெடுப்பதன் மூலம் அதனை நாங்கள் சரியாக கொண்டு செல்ல முடியும் என்று நம்புகிறோம்.
தமிழரசு கட்சியின் எதிர்கால செயற்பாடுகள் எப்படி இருக்க போகுது?
தமிழ் மக்களுடைய தேசிய விடுதலை சார்ந்தும் அவர்களுக்கான நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வை அடைவது தொடர்பிலும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அடிப்படை கொள்கைகள், அதனுடைய சமஷ்டி கோட்பாடுகளை மையமாக வைத்து நீண்ட நெடும் பாதையிலே பயணிக்கின்ற அந்த கட்சியினுடைய அடிப்படை செயல்நெறிகளோடு அந்த முயற்சிகள் தொடர்ந்தும் மேற்கொள்ளப்படும்.
தமிழரசு கட்சியின் தலைவர் தேர்வில் இடம்பெற்ற இந்த இழுபறிகள் கோர்ட்ஸ் வரைக்கும் போயிருக்கு. அப்போ தொடர்ந்தும் நீங்கள் தான் தலைவராக இருக்க போறீங்களா அல்லது இது என்ன வகையில் போகுது?
இப்பொழுது தெரிவு செய்யப்பட்ட தலைவராக, தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்ட தலைவராக நான் இருக்கின்றேன். என்னுடைய தெரிவுக்கு எதிராக நீதிமன்றத்திலே வழக்கில் இது இந்த கட்சி வழக்கு என்பது நீதிக்குட்பட்டது. ஆகவே இதுக்கு மேலே அதை பற்றி நாங்கள் பேசுவது பொருத்தமற்றது.
நீதிமன்றத்தில் இருக்கிற விடயங்களை நாங்கள் பேசுவது முறையற்றது என்று சொல்கிறீர்கள். சரி, அப்படியானால் இப்பொழுது மற்ற இன்னொரு கேள்வி உங்களிடம் கேட்கலாமோ தெரியாது, ஆனால் கேட்கின்றேன். காடு மேடு எல்லாம் சேர்ந்து திரிந்து நான் வேட்பாளர்களை தேடினேன் என்று உங்களது கட்சியைச் சேர்ந்த ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படியானால் என்ன, தமிழரசு கட்சியில் வேட்பாளர்கள் இல்லையா?
தேர்தல் நடைபெற்று முடிவுற்று விட்டது.
ம்
தேர்தலிலே போட்டியிட்டவர்களுக்கான வாக்குகளும் கிடைத்து யார் யார் கிடைக்க முடியுமோ நடந்து முடிந்திருக்கிறது.
ம்
முடிந்தவை பற்றி திரும்ப திரும்ப நாங்கள் ஆராய்வது நான் நினைக்கிறேன் ஒரு ஆரோக்கியமானதாக இருக்காது.
ம்
நடக்க போகிற விடயங்களை பார்ப்போம். கட்சிக்குள்ளே உள்ள விஷயங்களையே நாங்கள் தோண்டி கொண்டிருக்காமல் தமிழ் மக்களுக்கான பிரச்சனை பரந்து விரிந்த பிரச்சனை இருக்கிறது.
ம்
அது தொடர்பில் நாங்கள் பேசுவது பொருத்தமானதாக இருக்கும்.
CANADA விலே நேற்று நீங்கள் சந்தித்த சந்திப்பின் பிற்பாடு நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
இந்த சந்தர்ப்பம் இங்கு வருவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. நான் நினைக்கிறேன், நாங்கள் ஒரு வருடங்களுக்கு முதல் நானும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்களும் CANADA அரசினுடைய ஒரு பொறுப்பு கூறல் மீள நிகழாமை தொடர்பான விடயங்களில் கலந்துரையாடுவதற்காக அழைக்கப்பட்டிருந்தோம். பின்னர் அவர்களுடைய அந்த கால நிகழ்ச்சி நிரல்களில் சில மாற்றங்கள் ஏற்பட்டது. அவர்களுடைய உத்தியோகத்தர்கள் மாற்றம், அவருடைய நிகழ்ச்சிகள் மாற்றங்களால் ஒரு இடைவெளி இருந்தது. அந்த இடைவெளியினுடைய தொடர்ச்சியாக வருகிற பொழுது எங்களுக்கும் பிற்பாடு ஜனாதிபதி தேர்தல், அதற்கு பிற்பாடு நடந்த ஜனாதிபதி பாராளுமன்ற தேர்தல், அதனால் அந்த திகதிகள் பிற்போடப்பட்டு அந்த அனுமதிகள் நேற்று 18ஆம் தேதி எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய 75வது அகவை நாளை கொண்டாடுகிற நாளிலே ஒட்டாவா நகரில் உதவி பிரதம செயலாளராக இருந்த வெல்டன் அவரையும் அவரோடு இணைந்த அவருடைய பணிப்பாளர் நாயகம் மற்றும் உதவியாளர்களையும் சந்திக்கின்ற வாய்ப்பை அவர்கள் ஏற்படுத்தி தந்திருந்தார்கள். அது ஒரு அருமையான வாய்ப்பாக இருந்தது. குறிப்பாக நடைபெற்று முடிந்த இன அழிப்பு தொடர்பிலே எங்களுடைய மண்ணிலே நடந்த பல ஆயிரக்கணக்கான மக்கள் காணாமல் போயும் கொல்லப்பட்டும் இருக்கிறார்கள். இந்த உலகத்திலே நீதி கிடைக்காத ஒரு மனிதர்களாக நாங்கள் இருக்கிறோம். நீதிக்காக போராடுகிறோம். ஆனால் அந்த நீதியை உறுதிப்படுத்துவதற்கு, அதனை சாட்சியங்களோடு சொல்வதற்கு எங்களிடம் இன்னும் எங்களுக்கான ஒரு உலக நாடு இல்லாத மனிதர்களாக வாழ்கிறோம். 2008ஆம் ஆண்டு வரைக்கும் இருந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையிலும் 2010ஆம் ஆண்டுக்கு பிறகு மீள்குடியேறிய மக்களிடமிருந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையிலும் அப்பொழுது இருந்த மன்னாரின் பேராயர் மறைந்த யார் ராயப்பு யோசப் அவர்களால் அறிக்கையிடப்பட்டு நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கு முன்னால் சமர்ப்பிக்கப்பட்ட அந்த அறிக்கையும் உலகத்தினுடைய பல தூதுவர்களுக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்துக்கும் வழங்கப்பட்ட அந்த அறிக்கையின் பிரகாரமும் இந்த உலகத்திலே மிக இறுக்கமான கனதியான ஒரு ஆவணமாக மறைந்த பேராயருடைய அந்த ஆவணம் கொள்ளப்படுகின்றது. கிட்டத்தட்ட 1,46,000க்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இறுதி யுத்தத்தில் என்பதை அளவீடு ரீதியாக புள்ளிவிவர ரீதியாக அவர் உறுதிப்படுத்தியிருந்தார். அவர் ஒரு அரசியல்வாதி அல்ல, அவர் ஒரு மத தலைவர். அவருடைய அந்த நம்பத்தகுந்த ஆவணங்கள் எங்களுக்கு உலகத்திலே மிகப்பெரிய ஒரு கனதியான ஆவணமாக அது எங்களிடம் இன்றைக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் 2009ஆம் ஆண்டிலே இருந்து மெல்ல மெல்ல கொண்டு வரப்படுகிற மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய தீர்மானம் நீர்த்து போகாமல் அடிக்கடி அதற்கான வாக்கெடுப்புகளிலே அது தக்க வைத்து கொண்டு செல்லப்படுகிறது. சில வேளைகளில் அது அந்த தக்க வைத்தல் எங்கள் கையை விட்டு தாண்டினால் அடுத்தது என்ன என்ற கேள்வியும் எங்களிடம் உண்டு. 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இலங்கை அரசனுடைய அயலுறவுத்துறை அமைச்சராக இருந்த மங்கள சமரவீர அவர்கள் நேரடியாகவே ஜெனீவா மனித உரிமைகள் ஆணையத்திற்கு வந்து அவர்கள் கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அதிலே உள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துகிறோம் என்று நேரடியாக ஏற்றுக்கொண்டிருந்தார். அவர் ஏற்றுக்கொண்ட பிற்பாடு அவருக்கு பின்னர் அவருடைய மரணத்துக்கு பின்னர் வந்த அரசாங்கத்தினுடைய அயலுறவுத்துறை அமைச்சராக இருந்த எலிசப்ரி அவர்கள் தாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று மறுதளித்திருந்தார். இந்த நடவடிக்கைகளெல்லாம் நடைபெறுகிற காலகட்டத்தில் தான் CANADA அரசு கடினமான உங்களுடைய உழைப்பினூடாகவும் உங்களுடைய அந்த ஒரு டயஸ்போரா என்கிற உங்களுடைய அந்த தரமான செயல்பாடுகளினூடாகவும் இன அழிப்பு நடைபெற்றது, அதற்கான சர்வதேச விசாரணை வேண்டும், அதனை ஒரு சர்வதேச தரத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும், சில பேருக்கான பயண தடைகளை விதிக்க வேண்டும் என்ற விடயங்களில் CANADA அரசு பாராளுமன்றத்திலே கொண்டு வந்த அந்த பில் அது ஒரு மிகப்பெரிய அடையாளமாக மாறியிருக்கிறது. நேற்று அவர்கள் சந்திக்கிற பொழுது கூட சொன்னார்கள், அதனால் இலங்கை அரசுக்கும் எங்களுக்குமான ஊடாட்டம், எங்களுக்குமான உறவில் கூட பாதிப்பு இருக்கிறது. ஆனால் நாங்கள் நியாயத்துக்காக மனித உரிமைகளுக்காக நாங்கள் அந்த விடயத்தை கைவிடவில்லை, அதில் மிக கவனமாக இருக்கிறோம். ஆனால் ஒரு இறைமையுள்ள நாட்டின் மீது நாங்கள் கையாளுகிற பொழுது அந்த விடயம் தொடர்பிலே மிக நிதானமாக கையாள வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது என்ற விடயத்தையும் அவர்கள் நேற்று பகிர்ந்து கொண்டார்கள். இவ்வாறான அந்த தீர்மானம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற பொழுதுதான் ஒரு கலப்பு முறையான நீதி பொறிமுறை ஒன்றை உருவாக்க முயற்சித்தார்கள். அந்த மண்ணில் தான் அந்த விசாரணை நடத்தப்பட வேண்டும். எங்கே யுத்தம் நடைபெற்றதோ, யார் எங்கள் மீது யுத்தம் புரிந்தார்களோ அவர்களே நீதிபதியாகாமல் ஒரு கலப்பு முறையிலே வெளிநாட்டு நீதிபதிகள், வெளிநாட்டு சட்டத்தரணிகள், அவர்களுடைய அந்த சட்ட நுணுக்கங்களை சொல்லக்கூடிய தொழில்நுட்ப உதவியாளர்களுடைய உதவிகளோடு நாங்கள் இதனை செய்வோம் என்று மங்கள சமரவீர அவர்கள் சொன்னார். ஆனால் அலி சப்ரி அதனை நிராகரித்தார். இப்பொழுது வந்திருக்கிற அரசும் இந்த கடந்த செப்டம்பர் மாதம் திரும்பவும் அந்த தீர்மானம் கொண்டு வரப்படுகிற பொழுது அந்த அரசிடம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையம் கேட்கும், இது உங்களுடைய இன்றைய நிலப்பாடு என்ன என்று கேட்கிற பொழுது இப்பொழுது இருக்கின்ற நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் கரணி, விஜித கேரத் உட்பட அந்த 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு ஜனாதிபதியுமாக அவர்கள் தங்களுடைய அந்த கேபினெட்டை கூடி கேபினெட்டிலே முடிவெடுத்து சொன்னார்கள், நாங்கள் இதனை நிராகரிக்கிறோம், இந்த பொறிமுறையை, ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுடைய பொறிமுறையை நிராகரிக்கிறோம் என்று இவ்வளவு காலமும் இந்த இலங்கையினுடைய ஜனாதிபதியோ அல்லது அந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரோ சொல்லி வந்த வாய்வழி கருத்துக்களை அவர்கள் இம்முறை தங்களுடைய அமைச்சரவை பத்திரத்தின் மூலமாக நிறைவேற்றியிருந்தார்கள் என்றால் அவர்கள் அதில் கடும் போக்காக இருக்கிறார்கள் என்பதைத்தான் அது தெளிவுபடுத்தி இருக்கிறது. இப்போ வருகிற மார்ச் மாதம் இலங்கை பற்றிய ஆய்வுகள், அது பற்றிய விவாதங்கள் நடைபெறும். பின்னர் வருகிற செப்டம்பர், இது 2 ஆண்டுகளுக்கு நீடிக்கப்பட்டிருக்கிறது. இது அடுத்த கட்டத்துக்கு எவ்வாறு கொண்டு செல்வது, அது தொடர்பில் தான் நாங்கள் நேற்றும் கூட இணைய அனுசரணை நாடுகளில் ஒன்றாக இருக்கின்ற CANADA வோடு அந்த பேச்சுக்களில் ஈடுபட்டிருந்தோம். அதற்காகத்தான் நான் இம்முறை இங்கே வருகை தந்து நேற்றைய தினம் ஒட்டாவாவிலே அந்த பேச்சுக்களிலே ஈடுபட்டிருந்தேன். அது ஒரு ஆரோக்கியமானதாக நல்லதாக அமைந்திருந்தது. தொடர்ச்சியாக இன்னும் நாங்கள் பல விடயங்களை கையாள வேண்டியிருக்கும். ஏனென்றால் ஒரு விடயத்தை உறுதிப்படுத்தப்படுகின்ற பொழுது அந்த விடயத்துக்கான ஆவணங்கள் மிகவும் சாதுரியமாக உண்மைத்தன்மையோடு முன்வைக்கப்பட வேண்டும். நல்ல சந்திப்பு, ஆரோக்கியமானது. தொடர்ச்சியாக நாங்கள் அந்த சந்திப்புகளை மேற்கொள்ளுகின்றோம். இன்னும் இன்னும் பல விடயங்கள் பேசப்பட இருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக அந்த ராஜதந்திர முயற்சிகள் முன்னெடுக்கப்படும்.
நல்லது. இந்த உங்களோட இந்த நேரத்திலும் இங்கே வந்து எனக்கு இந்த செவியை தந்தமைக்காக சிறப்பு நன்றிகள்.
நன்றி ஐயா, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.